Welcome to Shorthand Tamizha. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது ஷார்ட் ஹேண்டோட பேப்பர் வேல்யூவேஷன் வந்து தொடங்கி 2 டேஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த பேப்பர் வேல்யூவேஷன் வந்து எப்படி போயிட்டுருக்கு, எவ்வளோ பேர் வந்து ஒன் டேக்கு திருத்துறதில் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ பாஸ் ரேஷியோ வந்து எவ்வளோ ரிசல்ட்டில் வரப்போகுது, ஸோ இதை பற்றி வந்து இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஷார்ட் ஹேண்டுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, ஸோ இங்கே ஷார்ட் ஹேண்ட் தமிழாவோட லைவ் ஆன்லைன் கிளாஸஸ்க்கான அட்மிஷன் வந்து ஓப்பனில் இருக்குது. நீங்கள் தமிழ் பேசிக், நீங்கள் இங்கிலீஷ் பேசிக் எல்லாத்துக்குமே வந்து அட்மிஷன் ஓப்பனில் இருக்குது. நீங்கள் ஜூனியர் முடிச்சவங்க இன்டர்மீடியேட்டுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணுன்னாலும் ஸோ இங்கே வந்து பேட்ச் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறோம், ஜாயின் பண்ணிக்கலாம். கிளாஸஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு சிலருக்கு டவுட்ஸ் இருக்குது. ஸோ கிளாஸஸ் வந்து லைவ் ஆன்லைன் கிளாஸஸ் தான். ஸோ வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி எல்லாம் இருக்காது. உங்களுக்கு இன்ஸ்டியூட்டில் வந்து போர்டில் வந்து உங்களுக்கு டீச் பண்ணுவாங்க. அதே மாதிரியே தான் நாங்கள் உங்களுக்கு வந்து போர்டில் டீச் பண்ணி அந்த கிளாஸஸ்க்கான ரெக்கார்டிங் வீடியோஸையும் வந்து உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் டெய்லியும் வந்து டே பை டே வந்து ஒரு வரிசையாக வந்து நீங்கள் கிளாஸஸ் வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு கிளாஸில் வந்து ஷார்ட்கட்ஸ் நடத்துவோம், அதுக்கான பிடிஎஃப்பும் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் வந்து லைவ் ஆன்லைன் கிளாஸஸில் வந்து தினமும் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ கிளாஸஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின் பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பேப்பர் வேல்யூவேஷன் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இப்போ 2 டேஸ் நடந்த பேப்பர் வேல்யூவேஷனில் வந்து இப்போ வந்து ஒரு ஸ்டாஃப் திருத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 25 பேப்பர்ஸ் வந்து அவங்களுக்கு திருத்துறது கொடுப்பாங்க. அது வந்து கலந்தும் கொடுப்பாங்க. இப்போ தமிழ் சீனியர் திருத்துறாங்கன்னா அவங்க இங்கிலீஷ் ஜூனியரும் திருத்துவாங்க. இங்கிலீஷ் சீனியரோட செகண்ட் பேப்பரையும் இவங்க வந்து திருத்தலாம். இப்போ அவங்க அப்படி திருத்தும் பொழுது இப்போ ஒரு ஒரு கிரேடில் வந்து எவ்வளோ எவ்வளோ பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போது இங்கிலீஷ் ஜூனியர் பேப்பர் திருத்துறாங்க அப்படின்னா அது 25 பேப்பரில் வந்து இப்போ இந்த 2 டேஸ் வேல்யூவேஷனில் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது எப்படின்னா ஒரு 7லேருந்து 8 பேப்பர் வரைக்கும் வந்து இங்கிலீஷ் ஜூனியரில் வந்து பாஸ் பண்ணுறாங்க. இப்போ இங்கிலீஷ் ஜூனியர் இப்போ தான் பேசிக் ஸ்டார்ட் பண்ணுறதால நிறைய வந்து கேப் விட்டு கேப் விட்டு எழுதியிருக்காங்க. அவங்க வந்து அந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணாமல் நிறைய கொஞ்சம் ஒமிஷன் பண்ணி எழுதியிருக்காங்க. இதே தமிழ் சீனியர் பேப்பர் திருத்திருந்து பார்க்கும்பொழுது ஒரு 25 பேப்பர் ஒரு நாள் திருத்துறாங்க அப்படின்னா இப்போ அதில் வந்து ஒரு 12 பேப்பர் பக்கம் பாஸ் ரிசல்ட் வருது. தமிழ் சீனியர் எப்போவுமே எழுதுகிற மாதிரி இந்த தடவையும் தமிழ் சீனியர் பரவாயில்ல. அடுத்து இப்போ இங்கிலீஷ் சீனியர் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிப்போம். இப்போ இங்கிலீஷ் சீனியர் வந்து ஒரு 25 பேப்பரில் வந்து ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 5 பேப்பரும் ஒரு அடுத்த நாளும் வந்து ஒரு 6 பேப்பருங்கிற மாதிரி வந்து இங்கிலீஷ் சீனியரில் வந்து பேப்பர் வந்து பாஸ் ஆகுது. இப்போ இது வந்து ஒரு ஆவரேஜாக பார்க்கும் பொழுது இப்போ இங்கிலீஷ் சீனியரில் வந்து ஒரு 800 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு 800க்கு மேலே ஒரு 25% வரைக்கும் பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற சென்டர்ஸில் வந்து இன்னும் பாஸ் ரிசல்ட் அதிகமாச்சு அப்படின்னா இது வந்து 1000 கிட்ட கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நல்லா எக்ஸாம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இல்லை நீங்கள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் கிரேடுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கங்க. இப்போ அடுத்தது வந்து இப்போ ஒரு ஒரு சென்டர்ஸில் வந்து ஸ்டாஃப் வந்து திருத்துறதுக்கு கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கிறதால மதுரை டிஸ்ட்ரிக்டோட பேப்பர்ஸ் வந்து வேறு சென்டர்ஸ்க்கும் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஒரு 500 பேப்பர்ஸ் பக்கம். இப்போ இந்த 2 டேஸ் வேல்யூவேஷன் வந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் வந்து ஒரு வெனஸ்டே வரைக்கும் வந்து பேப்பர் வேல்யூவேஷன் நடக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேப்பர் வேல்யூவேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஸோ நாங்கள் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். நீங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது நீங்கள் இப்போ ஜூனியர் முடிச்சிருக்கீங்க, அடுத்த கிரேடுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா ஸோ இங்கே வந்து ஆன்லைன் கிளாஸஸ்க்கான அட்மிஷன் வந்து ஓப்பனில் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ தான் நீங்கள் ஷார்ட் ஹேண்ட்குள்ளே என்ட்ரி ஆகுறீங்க, நீங்கள் பேசிக் தமிழ் பேசிக்கும் இங்கிலீஷ் பேசிக்கும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணுன்னாலும் ஸோ இங்கே பேசிக்கான பேட்சஸ் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கிளாஸஸ்க்கான ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற கான்டாக்ட் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் இந்த வீடியோ கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரிசல்ட் எப்படி வருது அப்படிங்கிறத பற்றின எல்லா அப்டேட்டும் வந்து உங்களுக்கு சேனலில் வந்து தொடர்ந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க, சரிங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.